எரேமியா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். புடமிடுகிறவனுடைய பிரயாசம் விருதாவாய் போயிற்று. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலர் வாழ்க்கையில் பலவிதமான சோதனைகளை சந்தித்திருப்பார்கள். ஆனால் அவற்றின் வாயிலாக எதையும் கற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள். பாடுகள் அடைந்த வரலாறு இருக்கும். ஆனால் அதனால் கற்றுக்கொண்ட அனுபவங்கள் எதுவும் இருக்காது. ஒருவேளை கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை சரியாக கற்றிருந்தால் சில சோதனைகளை தவிர்த்திருக்கலாம். வேதாகமத்தில் உள்ள யோனா சந்திக்க நேர்ந்த சோதனைகள் பல. ஆனால் அவை கற்றுக் கொடுத்த பாடங்கள் எதையும் அவர் கற்றுக்கொண்டு செயல்படுத்தவில்லை. அதனால்தான் இறுதி வரையிலும் வாழ்வதை விட சாவதே நல்லது என்ற மனநிலையோடு வாழ்ந்தார் என்று பார்க்கிறோம். வாழ்க்கையின் பாதையில் தேவனால் அனுமதிக்கப்பட்ட சோதனைகள்தான் அதிகமான பாடங்களை கற்றுத்தரும். அதனை கற்றுக்கொள்ள தவறினால் ஒரு பிரயோஜனமும் உண்டாகாது. அது மாத்திரமல்ல, மேலும் நமக்கு சோதனைகள் வர வாய்ப்புள்ளது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.